தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திருப்பரங்குன்றம் முருகனின் அறுபடை வீடு என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்று திருப்பரங்குன்றம். இது மதுரையில் உள்ளது. மதுரை பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் திருமங்கலம் செல்லும் சாலையில் உள்ளது. திருமங்கலத்திற்கும் மதுரை பெரியார் பேருந்து நிலையத்திற்கும் இடையில் இந்த திருப்பரங்குன்றம் உள்ளது. இங்கு ஒரு மிகப்பெரிய மலை உள்ளது. இங்குதான் முருகனின் அறுபடை வீடு உள்ளது. மலை உச்சிக்கு செல்வதற்கு படிக்கட்டுகள் உள்ளன. விளக்குகளும் அமைக்கப்பட்டுள்ளன. தேர் உள்ளது. மார்கழி கார்த்திகை மாதங்களில் இங்கு கூட்டம் அதிகமாக இருக்கும். ஒரு மிகப்பெரிய ஒரு சுற்றுலா ஸ்தலமாகும். பழனி மலைக்கு செல்வோர், ஐயப்பன் கோவிலுக்கு செல்வோர் இங்கே வந்து முருகனை தரிசித்துவிட்டு செல்வர். மேலும் தைப்பூசம், கந்தசஷ்டி ஆகிய நாட்களில் மிகவும் சிறப்பாக இருக்கும். இங்கு கோயில் வளாகத்தை சுற்றி தங்கும் விடுதிகள் உள்ளன. தங்கி முருகனை த தரிசிக்கலாம். மேலும் கிரிவலம் நடைபெறுகிறது. அமாவாசை பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் நடைபெறுகிறது. முருகனின் அறுபடை வீடுகளில் முக்கியமானது திருப்பரங்குன்றம். இது உலக புகழ்பெற்ற சுற்றுலா ஸ்தலங்களில், ஆன்மீக ஸ்தலங்களில் ஒன்றாகும். மதுரை வருவதற்கு வாய்ப்புள்ளோர் திருப்பரங்குன்றம் வந்து செல்லவும், முருகனை தரிசித்து செல்லவும்.